கணமொழி கணங்களின் பண்புகளை சரிபார்த்தல் பயிற்சி. Set theory verify properties of sets exercise. மூன்றாவது வினா. A is a set of elements P, Q, R, S. B is a set of elements M, N, Q, S and T. மற்றும் C is a set of elements M, N, P, Q and S. எனில் கணங்களின் சேர்ப்புக்கான சேர்ப்பு பண்புகளை சரிபார்க்க. வினாவை புரிதல், சேர்ப்பு பண்பை சோதித்தல், விடை பகர்தல். A is a set of element P, Q, R and S. B is a set of elements M, N, Q, S and T. C is a set of elements M, N, P, Q and S. நிறுவ வேண்டியது என்ன? A union B union C equal to A union B union C. LHSல A union B union C இருக்கு. RHSல A union B union C. பிராக்கெட்ல இருக்கிற B union C எடுங்க. B யையும் C யையும் கனெக்ட் பண்றோம். பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவை எழுதுறோம், மீதமுள்ள உறுப்புகளை இணைத்து எழுதுறோம். LHS part முழுமையா கண்டுபிடிங்க. A union B union C. கணம் A முதல்லையும் B union C கணத்தை ரெண்டாவதும் எழுதி யூனியன் பண்ணுங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவை எழுதுறோம், மீதமுள்ள உறுப்புகளை இணைத்து எழுதுறோம். இணைச்சிட்டா வருகிற கணம் M, N, P, Q, R, S மற்றும் T. இதை சமன்பாடு 1ன்னு வச்சுக்கோங்க. RHSல பிராக்கெட்ல இருக்கிறது என்ன? A union B. கணம் A கணம் B ரெண்டுக்கும் பொதுவான உறுப்புகளை ஒரு தடவை எழுதிட்டு மீதமுள்ளவைகளை இணைக்க போறோம். அடுத்ததா RHS முழுமையும் கண்டுபிடிக்க போறோம். A union B union C. A union B கணத்தை முதல்லையும் C கணத்தை ரெண்டாவதுமா எழுதி அதை யூனியன் பண்றோம். பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் M, N, P, Q, S. மீதமுள்ள உறுப்புகளை இணைத்து எழுதுறோம். இந்த உறுப்புகளை கொண்ட கணமா இருக்கு. இதை சமன்பாடு 2ன்னு வச்சுக்கோங்க. சமன்பாடு 1ஐயும் 2ஐயும் கம்பேர் பண்ணுங்க. ஈக்குவலா இருக்கா?
அப்ப A union B union C is equal to A union B union C என்பது சரிபார்க்கப்பட்டது. வென் டயக்ராம்லையும் இதை ரெப்ரசன்ட் பண்ணலாம்.
நாம இப்ப வென் டயக்ராம்ல மூன்று வட்டங்கள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும்படி நாம வரைஞ்சு கொள்ளுகிறோம். ஸோ இப்ப மூன்று கணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? மூன்று கணங்கள்லையும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை முதல்ல எடுங்க. மூன்று கணங்கள்லையும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் QS. இத மூணுமே இன்டர்செக்ட் பண்ற பகுதியில போட்டுக்கோங்க. ஏக்கும் பிக்கும் பொதுவா ஏதாவது இருக்கான்னு பாருங்க. QS already இருக்கு, ஸோ வேற எதுவும் அங்க இல்லை. அதே மாதிரி பிக்கும் சிக்கும் பொதுவா ஏதாவது இருக்கான்னு பாருங்க. QS தவிர்த்து MN இருக்கு, எழுதிக்கோங்க. ஏக்கும் சிக்கும் பொதுவா ஏதாவது இருக்கான்னு பாருங்க. QS already இருக்கு, P மட்டும் எழுதுனா போதும். ஸோ இப்ப ஏல மிச்சம் இருக்கிறது என்ன? R. அதை ஏ மட்டும் பகுதியில எழுதிக்கலாம். பில மிச்சம் இருக்கிறது T, அதை B மட்டும் பகுதியில எழுதிக்கலாம். அடுத்தது சில மிச்சம் இருக்கிறது எதுவும் இல்லை. இப்ப B union C, அதுதான் LHS பார்ட்ல பிராக்கெட்ல இருக்கிறது. B union சினா பியையும் சியையும் சேர்த்து ஷேட் பண்ணணும். A union B union C கண்டுபிடிக்கணும். இப்ப B union சியோட ஏயை யூனியன் பண்ணோம் அப்படின்னா மூன்று வட்டங்களும் சேர்த்து ஷேட் ஆகும். இப்ப RHS பார்ட்டுக்கு வாங்க. பிராக்கெட்ல என்ன இருக்கு? A union B. So A union பியை கண்டுபிடிக்கணும்னா ஏயையும் பியையும் சேர்த்து ஷேட் பண்ணணும். இப்ப A union B union C கண்டுபிடிக்கிறோம். ஸோ சியையும் சேர்த்து ஷேட் பண்ண வேண்டி வரும். அப்ப மூன்று வட்டங்களும் ஷேட் ஆயிருச்சா? LHS குரிய வென் டயக்ராம் பாருங்க, மூன்று வட்டங்களும் ஷேட் ஆயிருக்கு. இங்க RHSல இருக்கக்கூடிய ஷேடிங்கை பாருங்க, இங்கேயும் மூன்று வட்டங்களும் ஷேட் ஆயிருச்சு. So LHS equal to RHS சமமா இருக்கா?
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?